குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வேலும் மயிலும் துணை. வருகின்ற 16ஆம் தேதி, அதாவது கடைசி ஆடி வெள்ளி அன்னையிலிருந்து தொடர்ந்து 48 நாளைக்கு வேல்மாறல்லேருந்து முதல் பாடல் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடலை ஒரு நாளைக்கு 108 தடவை பாராயணம் பண்ணுறது, தொடர்ந்து 48 நாட்களுக்கு. பாராயணம் குரூப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முருகரோட அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும். வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பாராயணம் ஆரம்பிக்கும்போது முருகர்கிட்ட உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வேலும் மயிலும் துணைன்னு 6 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இந்த பாடலை 108 தடவை சொல்லணும். 108 தடவை முடித்ததுக்கப்புறம் திரும்பவும் வேலும் மயிலும் துணைன்னு ஒரு 6 தடவை சொல்லி முடிக்கணும். 108 தடவை ஈஸியாக கவுண்ட் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்க ஏதோ ஒரு தானியத்தை 108 தானியத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு தானியத்தை 12 கணக்குக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 12 தானியங்கள் எதுக்கு அப்படின்னாக்கா, பாராயணம் ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் நம்ம 6 முறை வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் வேலும் மயிலும் துணை.